கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் இயேசு உங்களோட கவனித்தின் சார்பில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாலு ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதத்தின் புத்தகம் 119 169 வாசிக்கலாமா? கர்த்தாவே, என் கூப்பிடுதல் உன் சந்நிதியில் வருவதாக, உமது வசனத்தின் படியே என்னை உணர்வுள்ளவனாக்கும். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உணர்வை குறித்த காரியங்களை தியானிக்க போகிறோம். உணர்வு எனக்கு அந்த அந்த ஃபீல் எப்போ வரும் அப்படின்றதான் எனக்கு தியானிக்க போகிறோம். இன்னைக்கு நான் ஜெபிச்சுட்டே இருக்கேன். நிறைய நேரம் ஜெபிக்கிறேன், ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறேன். என் தேவைக்காக, பாடுகளுக்காக, என் கஷ்டத்துக்காக நான் ஜெபிச்சுட்டே இருக்கேன். என்னுடைய நெடுநாள் ஆசை, அதுக்காக நான் ஜெபிச்சுட்டு இருக்கேன். ஆனால் பதில் எதுவும் வரலை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? பதில் வந்துருச்சு. அது எப்போ தெரியும் அப்படின்னா வசனத்துல தெரியும். ஆமீன். நான் நிறைய நேரம் ஜெபிக்கலாம், 5 மணி நேரம் கூட ஜெபிக்கலாம். ஆனால் நான் வேதத்தை வாசிக்கலைன்னா கர்த்தர் என் கூட பேசுறது எனக்கு தெரியாமலே போயிடும். ஆமீன். அப்போ எனக்கு உணர்வே வராது, எனக்கு உணர்வே வராது. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து கர்த்தர் பேசுறதே தெரியாது பாருங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் வேதத்தை எடுத்து வாசிக்கணும். அதுல வசனத்துல தான் கர்த்தர் நம்ம கூட பேசுவார். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க இல்லைங்களா? அப்ப நான் வசனத்தை வாசிக்க வாசிக்க எப்படி ஆயிடுவேன்னா, ஆண்டவர் என் கூட பேசுகிற வார்த்தையில நிச்சயத்தை பெற்றுக்கொள்வேன். அப்படிதான் வேதத்துல எசேக்கியா ராஜா பெற்றுக்கொண்டார் பாருங்க. அந்த ராஜா வியாதிப்பட்டிருக்கிறார். வியாதிப்பட்ட போது ஏசாயா தீர்க்கதரிசி அனுப்பி கர்த்தர் பேசுறாரு, நீ மரிச்சு போயிடுவ, 3ஆம் நாளில நீ மரிச்சு போயிடுவ, உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்து, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாரு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், என்னிடத்துல உங்க இடத்துல யாராவது வந்து சொன்னா நம்ம என்ன செய்வோம்? அழுவோம், புலம்புவோம், அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சா காரியம், அவ்வளவுதானா அப்படின்னு நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு புலம்பி தீர்ப்போம் இல்லைங்களா? ஆனா எசேக்கியா ராஜா ஒண்ணு செஞ்சாருங்க. அப்படியே சுவர் பக்கமாய் திரும்பி எந்திரிக்க முடியல பாருங்க. சுவர் பக்கமாய் திரும்பி அழறாரு. அழுது அவர் செய்ததெல்லாம் சொல்றாரு. ஆண்டவரே நினைச்சு பாருங்க அப்படிங்கிறாரு. அவர் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார் பாருங்க. முற்றத்துல போயிட்டு இருந்த அந்த ஏசாயாவை கூப்பிட்டு ஆண்டவர் சொல்றாரு, போய் சொல்லு, அவனுடைய ஆயுசு நாட்களை 15 வருடத்தை நான் கூட்டிட்டேன்னு சொல்லு. இன்னைக்கு பாருங்களேன், ஏசாயிட்ட கர்த்தர் பேசிட்டாரு, 15 வருஷத்தை கூட்டிட்டேன்னு பேசிட்டாரு. ஆனா ஏசாயா வந்து சொல்லலைன்னா எப்படி தெரியும்? எசேக்கியாவுக்கு எப்படி தெரியும்? யோசிச்சு பாருங்க. அதுதான் வசனம். ஆமேன். அதுதான் வசனம். அவர் சொன்னாரு பாருங்க, உன் ஆயுசு நாட்களோட 15 வருடத்தை நான் கூட்டிட்டேன், 3ஆம் நாளில் ஆலயத்தில் இருப்பேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அதுதான் வசனம். அந்த வசனம் யாருக்கு உணர்வை கொடுத்ததுங்க? எசேக்கியாவுக்கு. ஆமேன், அல்லேலூயா. முதல்ல ஒரு வசனம் உணர்வை கொடுத்தது, அவ்வளவுதான். நீ மரிச்சு போயிடுவேங்கிற வசனம் அவருக்கு உணர்வு கொடுத்தது. ஆண்டவர் பக்கம் திரும்புகிற உணர்வு. அடுத்தது ஒரு உணர்வு கொடுக்குது, என்னன்னா நான் உயிரோடு இருக்க போகிறேன், அதற்காக தேவனுக்கு நான் உண்மையா இருக்கணுங்கிற உணர்வு அவனுக்குள்ள கொடுத்தது. ஆமேன், அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உணர்வை ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும். அப்ப ஆண்டவர் அதை தருவதற்கு போதுமானவர். அதுக்கு நீங்கள் நானும் செய்ய வேண்டியது என்னன்னா நித்தமும் வேதத்தை வாசிக்கிறது தான். அப்ப நித்த வேதம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் என் கூட பேசிட்டே இருப்பார். நான் டெய்லி வேதம் வாசிக்கிற மாதிரி எனக்கு புரியல அப்படின்னா பரிசுத்த ஆவியான துணையை தேடுங்க. வேதத்தை வாசிக்கும் பொழுது மாம்சமா எடுத்து வாசிக்காம ஆண்டவருடைய கரத்தை பிடிச்சுக்குங்க. ஆண்டவரே இதுல இருக்கிறது எனக்கு கண்கள் திறந்து வாசிக்க உதவி செய்யும் அப்படின்னா கர்த்தர் பேசுறது நம்மளால பார்க்க முடியும். ஆமென். அதனால இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். தொடர்ந்து இப்படி தியானிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நாளில எங்க கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. எங்களை உணர்வுள்ளவளாய் உணர்வுள்ளவனாய் கர்த்தர் மாற்றும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே, உங்க வசனத்தை அனுப்புங்க ஆண்டவரே. அதை நாங்க பார்த்து வாசித்து ஆண்டவரே அதுல உணர்வடைய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அதற்காய் நன்றி. தொடர்ந்து இது கேட்க போகிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.